சைத்தானிடம் சிக்கி மீளாதவர்க்கு இல்லையே மீளாது சைத்தான் ஒப்பாரி வைத்து ஓலமிட்டு அழுத நாள் வகாபிகள் எல்லாம் கோபம் கொண்டு அலறும் நாள் மீலாது நபி மீலாது நபி மீலாது நபி சல்லல்லாஹு அலிஹி வசல்லம் விளக்க உரை ஹஜ்ரத் மௌலானா சைஃபுத்தீன் ரஷாதி அடையார் ஆலிம் டாக்டர் எம் சதீதுதீன் ஃபாஜில் பாகவி பிஹெச்டி ஹஜ்ரத் முகமது அபு தாஹிர் பாகவி அக்கா அக்கா சொல்லுமா மீலாடி நபி கொண்டாடலாமா கொண்டாட கூடாதா முதல்ல நம்ம இஸ்லாத்துல மீலாடி நபி அப்படின்ற ஒரு விஷயம் இல்லவே இல்ல நபிகள் நாயகம் சலை லாஹு அலைசலாம் அவர்களுடைய தான் மீலாடி நபி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க அப்படியும் நபிகள் நாயகம் சலை லாஹு அவர்கள் ரபியுல் அபல் மாதத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னு உங்க கிழமை பிறந்திருக்காங்க அப்படின்றதுக்கான சகியான ஆதாரங்கள் தான் இருக்குதே தவிர ரபியுல்லபல் பன்னெண்டாம் தேதி தான் பிறந்தாங்க அப்படின்றதுக்கான ஒரு சகியான ஆதாரமும் கிடையாது

ரசூலை புகழ்ந்தால் மட்டும் போதுமா நாளை மறுமையில் வாழ்வதற்கு நபித்தோழர்கள் தங்களுடைய வாழ்வில் பிறகு அபுபக்கர் உமர் உஸ்மான் அலி போன்ற பெற்ற நபித்தோழர்கள் ஆட்சி ஆண்ட சரித்திரம் உண்டு அல்லாவுடைய ரசூலுடைய பிறந்த தின விழா கொண்டாடப்பட வேண்டும் என்றால் நம்மை விட சஹாபாக்கள் அல்லாவுடைய ரசூலை நேசிக்கக்கூடியவர்கள் மீராது விழா நடத்துவது மார்க்கம் மார்க்கமல்ல அதை சொல்ல அல்லாஹ்வுடைய ரசூல் வரவில்லை அல்லாஹுடைய ரசூலோ சஹாபாக்களோ மூன்று நூற்றாண்டு சிறந்த நூற்றாண்டு என்றார்கள் ரசூல் சொல்லலாம் ஒன்று எனது நூற்றாண்டு அதற்கு பிறகு சஹாபாக்களுடைய நூற்றாண்டு தாபுயின்கள் தபா தாபு எங்களுடைய நூற்றாண்டு எங்காவது உண்டுமா இந்த கலாச்சாரம் மந்த சபஹி ஃபுபின் பகுவாமின் மீளாது விழாண்டே உங்களுக்கு என்னன்னு தெரியல அதனாலதான் அவங்க சொல்றாங்க நபி அவர்கள் பிறந்த தினத்துல நபியை பற்றி உண்டான விஷயங்களை சொல்லி கூட்டம் போட்டு அவங்க பெயரால சதக்கா செய்து அவங்களுக்கு ஈசால சவாபு செய்யற அளவிற்கு செய்யக்கூடிய நற்காரியங்களுக்கு பேர் தான் மீளாத விழா இதுக்கு அவங்க காட்டி இது கிறிஸ்துவர் மாதிரி இருக்குது யூதர் மாதிரி இருக்குது அந்த பார்த்து இருக்குதுன்னா உங்களுக்கு அப்படி தெரியுதுன்னா நீங்க ஒதுங்கிக்கங்க டிசம்பர் ஆற கொண்டலாமா கேட்கிறேன் பொம்பளை எல்லாம் கூட்டிட்டு கோஷம் போடலாமா இது எந்த ஹதீஸ்ல இருந்துச்சு பதில் சொல்லுங்க பார்க்கலாம் டிசம்பர் ஆறுல மாபெரி மசித் இடிக்கப்பட்டது துக்ககரமான நீளத்தான் அதை வருஷம் வருஷம் கொண்டாடுறியே அதுக்கு என்ன அதிசு சொல்ல முடியுமா மக்காவிலிருந்து விரட்டப்பட்ட அந்த துக்ககர தினத்தை எப்பயாவது சாபாக்க கொண்டாடுனாங்களா எண்ணற்ற சாபாக்களை சைதாக்கப்பட்ட தினத்தை கொண்டாடுனாங்களா அல்ல துக்க தினமா அனுஷ்டாச்சாங்களா இன்னைக்கு ஏன் நீங்க டிசம்பர் சிக்ஸ்த் மத்திய எப்படி ஆச்சு அது மந்த சபி கோமின் கோவமின் உம்ல வராதா மற்றவெல்லாம் போறானே போராட்டம் அந்த மாதிரி ஆகாதா அதுல ஆம்பள பொம்பளை அத்தனை பேரையும் இழுத்துட்டு போறிய அது மட்டும் ஆகுமா இங்க எல்லாம் வர்றாங்க என்னமோ கலர் கலரா வர்றாங்க ஒருத்தர் எழுதிருக்கிறார் அங்க மட்டும் கலர் இல்லாம வந்துட்டாங்களா அங்கே கூட்டங்கள்ல கூட்டுறீங்களே அது மட்டும் எந்த வகையில நியாயம் சகோதரிகளே என்ன நோக்கத்துல செய்யப்படுது என்ன அடிப்படை அப்படிங்கறத விட்டுட்டு அதை மேல்ឡើង다 வாரியாக மறுக்கிறது இருக்குதே அப்படி பார்த்தா நேரடியாக நீங்க பார்க்கறதா இருந்தா நீங்க மதர்சா நடத்துறதும் கூடாது என்ன மதர்சா நடத்துவீங்க اصحاب சுபாவுக்கு இந்த மாதிரி நடத்துனாங்களா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணி அடிச்சு சோறு போட்டு அவங்களுக்கு வசதிகள் எல்லாம் செஞ்சு கொடுத்து எந்த மாதிரி நடந்துச்சு கால சூழ்நிலைக்கு தக்கபடி சில மாற்றங்களோடு நல்ல கருத்தை அடிப்படையாக வைத்து ஒரு காரியம் செய்யப்படுது நான் கேக்குறேன் கேள்வி பதில் நிகழ்ச்சி நடந்துச்சா கூடி கேள்வி சீட் எழுதி கொடுத்து பதில் சொன்னாங்களா இந்த அண்ணன் செய்யறாரு பல கூட்டம் போடுறாரு ஆதாரம் கிடைக்குமா எங்க கிடைக்கும் அதுக்கு ஏதா ஒண்ணு போத்தி திருகி இறுகி சுத்தி வளைச்சு கொண்டு வந்து சரி பண்றோமா இல்லையா இந்த அல் ஜன்னத்துங்கிற பத்திரிக்கையோ அல் ஜஹன்னம் பத்திரிகையோ நடக்குதுன்னு வைங்க இதுக்கு எங்க ஆதாரம் கொடுப்பீங்க பத்திரிக்கை நடந்துச்சா அந்த ஏகத்துவம் சாகத்துவம் வருதே இதுக்கு எங்கேயாவது உங்களுக்கு பத்திரிகை அதிசல கிடைக்குமா அது சுத்தி வளைச்சு மார்க்கத்தை பரப்புறோம் அதுக்கு ஒரு வழிமுறை இக்காலத்துடைய முறை சொல்லுவியா இல்லையா அதே மாதிரி தீனுடைய காரியமா தானே அதை வசூல் பண்ற ஏகப்பட்ட காரியம் சுருட்டப்படுதா இல்லையா

அந்த நல்ல கருத்தை சொல்ல முடியுமா சொல்லுங்க தப்பு கருத்தை வலுக்கட்டாயம புகுத்தி அதை வழிகெடுக்கிற முயற்சியை செய்ய வேண்டாம் நான் கேட்டுக்கிறேன் அலமதுல்ல மீளாது விழா என்பது யூத கிறிஸ்தவர்களை ஃபாலோ பண்ணி செய்யக்கூடிய காப்பி அல்ல நபியை புகழ்ந்து சொல்வதற்கு ஏற்படுத்தி கொண்ட ஒரு மீளாத விழாக்கள் நாயகத்தை அளவுக்கு மீறி புகழுகிற மஜிலிசுகள் அல்லது எந்த மீளாத விழாலையும் நாயகம் கடவுன்னு யாரும் சொல்லல பிறகு ஏன் உங்களுக்கு அலர்ஜி

மூசா கடவுளாக்கப்பட்டார் எத்தனை நபிமார்கள் கடவுளாக்கப்பட்டார்கள் நாயகம் கடவுளாகவில்லை தேவையா கொண்டாடலாமா நபிகள் நாயகத்தை குறித்து பேசுகிறான் நினைத்து பாருங்கள் என்கிறான் பார்க்க வேண்டும் என்றால் மீது குரானிலேருபாரம் செய்ததாக சொல்கிறான் பல கோடி நியமத்துக்கள் சேர்ந்தால் ஒரு பெருமானாரை நினைத்து பார்க்க வேண்டாமா நாயகம் சராசரியானவர்களா பெருமானாரை எப்படி நினைப்பது பெருமானாரின் கண்ணின் அமைப்பு சொல்லின் அமைப்பு பெருமானாரினுடைய வேர்வை பெருமானாரினுடைய முடி என்று பல்வேறு கோணங்களில்